அந்த பதினோரு லட்சம் பிட்காயினுடைய மைன் பண்ணக்கூடிய பிட்காயினுடைய சந்தை மதிப்பு இன்னைக்கு பத்து லட்சம் கோடி இன்னைக்கு பாகிஸ்தான் என்ன பண்றான் ஓகே நம்ம பணம் இல்ல இந்த நாட்டில் சம்பளம் கொடுக்கறதுக்கே பணம் இல்ல இன்டர்நேஷனல் மானிட்டரி பண்ட்ல இருபத்தி ஒன்பதாவது கடன் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க அதுவும் சண்டை நடக்கும் பொழுதுதான் போய் பணம் வாங்கிட்டு வந்தாங்க இன்னைக்கு பாகிஸ்தான் என்ன பண்றான் எப்படி நாம பணம் சம்பாதிக்கிறது இப்ப ஆப்கானிஸ்தான் என்ன பண்ணாங்கன்னா நம்மளால பணம் சம்பாதிக்க முடியல ஹெரோயின் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சா வித்தாங்க கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னா அது தாலிபான் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டே வச்சிருந்தாங்க ஹெரோயின் சேலுக்கு

கரண்ட் வேணும் கரண்ட் இருந்தா தான் நீங்க மைண்ட் பண்ண முடியும் கம்ப்யூட்டர் ஓடணும் இன்னைக்கு இரண்டு லட்சம் பிட்காயின் காயின் மல்டிபிளைட் பை நைன்டி ஒன் லேக்ஸ் போடும் ஏன்னா இன்னைக்கு பல இடத்துல நாம பாக்குறோம் குறிப்பாக நம்முடைய ஃபெடரல் ஃபைனான்சியல் இன்டெலிஜென்ஸ் யூனிட் இந்த பிட் இப்பவே பாகிஸ்தான் வந்து டெரரிஸ்ட் ஃபைனான்சிங் ஃபியூயலிங் சக்சஸ் ஆக்டிவிட்டி சைபர் கிரைம் நார்கோட்டிக்ஸ் பாப்போம் பாகிஸ்தான் வார்ஃபர் அடுத்த லெவலில் கொண்டு போறோம் ஓகேனா பிட் காயின் மைனிங் லீகலைஸ் பண்ண போறேன் ரெண்டு லட்சம் பிட்காயின் நான் லீகலைஸ் பண்ண போறேன் நான் அதன் மூலமாக எதை வேண்டுமானாலும் செய்ய இட்ஸ் ரோக்னேஷன் நேஷன் நம்ம கெப்பாசிட்டி அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம போயிட்டே இருக்கணும் ஆபரேஷன் செந்தூர் முடிஞ்சது நம்ம எல்லாம் பெட்டி படிக்க எடுத்து வச்சுட்டு கிளம்பிடலாம் ஆர்மிக்கு நன்றி சொல்லிட்டு எல்லாம் அவங்க பேசுக்கு போயிட்டு டாட்டா காட்டிட்டு போயிடலாம் இன்னைக்கு வி ஹவ் டு கோ ஒன் ஸ்டெப் ஆப் ஓகே அவன் இந்த லெவலுக்கு போறான் நாம என்ன பண்ணலாம்